வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthigai deepam serial இப்போது கல்யாண வாரமாக ரொம்பவும் பரபரப்பாக ஓடிட்டுருக்கு. karthikக்கும் revathiக்கும் எப்போ திருமணம் நடக்க போகுதுன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. karthigai deepam சீரியலில் revathiயாக நடிக்கிற வைஷ்ணவி அவங்க இப்போது சில பதிவுகளையுமே போட்டிருக்காங்க. வைஷ்ணவி அவங்க கல்யாண கோலத்தில் எடுத்துக்கிட்ட சில புகைப்படங்களை ஷேர் பண்ணி it always ப்ளூன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதே போல் வைஷ்ணவி அவங்க அவங்களோட அப்பா அம்மா அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையும் ஷேர் பண்ணி இவங்க இருக்கிற இடம் தான் என்னோட ஃபேவரட் பிளேஸ்ன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. karthigai deepam சீரியலை பொறுத்த வரைக்கும் போன வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் 6.25 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. ஆனால் இந்த வாரத்துக்கான இந்த கல்யாண வாரத்தில் கண்டிப்பாக உச்சபட்ச நம்பர் 1 டிஆர்பியை பெற்று எல்லா சீரியல்களையும் மிந்துன்றது நம்பிக்கையாக இருக்குது. கார்த்தி revathi திருமணத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.